அடடா, கோயிலுக்கு முன்னாடி இவ்வளோ செருப்பை போட்டு வச்சுட்டு போயிருக்கிறானுங்களே. இந்த செருப்பை பூரா எடுத்து பாலிஷ் பண்ணி வித்தோம்னா இதுவே காசு பார்த்துடலாம். பேசாட்டா அவனுங்க வரதுக்குள்ள இந்த செருப்பெல்லாம் எடுத்துட்டு ஓடிடுவோம். யாரும் இல்லைல. ஐயய்யா, இதை யாரா பீத்த செருப்பை தூக்கி போட்டு வந்திருக்கிறாங்க? கரும, இந்த செருப்புலாமெல்லாம் போட்டு கோயிலுக்கு வராங்க. ஒரு செருப்பு வாங்க கூட வக்கு இல்லை போல இவங்களுக்கு. சரி, இதையும் எடுத்து விடுவோம், எவனா தலையில தள்ளி விடுவோம். பேரண்டி, ஏதோ குப்பையில கிப்பையில பெருக்கிட்டு வந்தியால? என்னல பூரா பழைய செருப்பா இருக்குது. எதுக்குல இந்த செருப்புலாம் எடுத்துட்டு வந்திருக்கிற? உனக்கு லூசு கீசு பிடிச்சிருச்சா என்ன? கிளவிய, இந்த செருப்புலாம் எடுத்து பாலிஷ் பண்ணி நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? இதை திருப்பி விற்க போறேன் பார்த்துக்க. இந்த கிராம மக்களும் நம்பி நம்மளை வாங்கிட்டு போயிடுவானுங்க. ஒரு ஜோடி 100 ரூபான்னு வித்தேன்னு வச்சுக்க, போட்டி போட்டுட்டு வந்து வாங்கிட்டு போவானுங்க. அதுக்காக தான் அந்த செருப்புலாம் எடுத்துட்டு வந்திருக்கேன் கிளவிய. எப்படி என்னோட ஐடியா? அண்ணா, எனக்கு ஒரு செருப்பு வேணும் அண்ணா, எனக்கு ஒரு செருப்பு எடுத்து கொடு, நல்ல செருப்பை பார்த்து நானும் பாலிஷ் பண்ணி போட்டுக்கிறேன் அண்ணா. ஏலே குட்டி கருவாயா, அண்ணே உனக்கு புது செருப்பே வாங்கி தரேன். இந்த பீத்த செருப்புலாம் கிடக்குதுல வேணால, உனக்கு புது செருப்பே வாங்கி தரேன் என்ன, அது வரைக்கும் அமைதியாரு. பேராண்டி, மற்ற செருப்புலாம் எடுத்து வந்த சரி, இது என்ன பேராண்டி கிழிஞ்சு போன செருப்புலாம் எடுத்துட்டு வந்திருக்கிற? இதை எவன் போடுவான்னு எடுத்துட்டு வந்திருக்கிற? இதெல்லாம் போட்டால் கண்டுபிடிச்சு வாங்கி பேராண்டி, இதெல்லாம் எடுத்துரு. ஆனால் பாத்தியா, கோயிலுக்கு போகிறாங்க இந்த மாதிரி செருப்பு தான் போட்டு போகிறாங்க பார்த்துக்க. ஒரு செருப்பு வாங்க கூட அவங்களுக்குலாம் வக்கில்ல போல. கிளவிய விடு, இது எவனாவது தலையில பிடிச்சி கட்டி விடுவான், அவ்வளோதான் கிளவி, வேற என்ன பண்ண முடியும்? சரி சரி, இந்த செருப்புலாம் எடுத்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் பாலிஷ் போட்டுட்டு கடைக்கு எடுத்துட்டு போறேன் என்ன? ஒரு ஜோடி செருப்பு 100 100 100, ஒரு ஜோடி செருப்பு 100 100 100. வா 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 வா, 100 100 100. வா கிழவி வா வா, ஒரு ஜோடி செருப்பு 100 ரூபா தான். உனக்கு பிடிச்சதை எடுத்துட்டு போ கிழவியே, சீக்கிரம். அப்புறம் மற்றவங்களுக்குலாம் வந்து எடுத்துட்டு போயிருவாளுங்க பார்த்துக்க. நல்ல செருப்பா பார்த்து எடுத்துட்டு போ. ஏ கருவாயா, நான் போகிற மாதிரி செருப்பு இதில் இல்லவே இல்லையில. இல்லை எந்த செருப்புலாம் நான் எடுத்துகிட்டு போகிறது? பூரா இப்போ வந்தவளுக்கு போடுற மாதிரிலாம் இருக்குது. நான் எப்படி எடுத்துகிட்டு போகிறது இதுலேருந்து? கிளவியே, உனக்கு என்ன கொல்ல வயசு ஆகிப்போச்சு. நீ எல்லாம் உன் வயசுக்கு இந்த செருப்பு போட்டால் என்ன தப்புங்கிறேன். உன் தீபாவளிக்கு இந்த செருப்புல போட்டு மினுக்கி திரிவியா? மற்றவங்களோட நீ தான் அழகா இருக்கணும். அதனால நீ தான் இந்த செருப்பை எடுத்து போட்டு போற. எடு கிளவியே. ஏ கருவாயா, ஒரு ஜோடி செருப்பு 100 ரூபாய் தானாக்கும். சரி சரி, எனக்கு ஏற்ற செருப்பு மாதிரி நல்ல செருப்பாக எடுத்து போடல, நான் பார்த்து எடுத்துக்கிறேன். அக்கா, உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்களா இங்கே லப்பர் செருப்பு. இதை போட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு காலே வலிக்காது. தீபாவளிக்கு நீங்கள் தான் இதில் புதுசாக தருவீங்க. இந்த செருப்பு எடுத்துகிட்டு போக்கா, அந்த ப்ளூ கலர் செருப்பு உன் காலுக்கு நல்ல எசவாக இருக்கும் பார்த்துக்க. சரி சரிடா, அப்போ அந்த செருப்பை எனக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டு நான் வீட்டில் போய் அதை போட்டுக்கிறேன். தீபாவளிக்கு நான் தான் இந்த தடவை அழகாக போடுவேன் பாரு.
ஏ கருவாயா, ஒரு ஜோடி செருப்பு 100 ரூபா தானே? எனக்கு ஏற்ற மாதிரி செருப்பு இருக்காடா? என் காலு கொஞ்சம் பெரிய சைஸ் தான் பார்த்துக்க. அதுக்கேற்ற மாதிரி செருப்பை கொஞ்சம் எடுத்து போடுறா, நானும் பார்த்து எடுத்துட்டு போறேன். தீபாவளிக்கு என்னடா பண்றதுன்னு பார்த்தேன். நல்ல வேளை ஒரு ஜோடி செருப்பு 100 ரூபா நீயே போட்டு வைக்கிற. சீக்கிரம் எடுத்து வை பார்க்குறேன்.
பேசாட்ட அந்த பிஞ்சு போன லப்பர் செருப்பை இந்த தடி இந்த தள்ளிட வேண்டியதான். தடியனே, உனக்காகவே ஒரு ஸ்பெஷல் செருப்பு நான் வச்சிருக்கேன் பார்த்துக்க. உனக்காகவே அதை தயார் பண்ணது. இந்தானே அந்த செருப்பை பார்க்காத, இப்போ போய் உனக்கு வீட்டில் போய் தான் நீ பார்க்கணும் பார்த்துக்க. அது உனக்காகவே தயார் பண்ண செருப்பு. நீ வருவேன்னு தெரிஞ்சு நான் அதை எடுத்து வச்சிருக்கேன்.
அப்படியா? எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா. எனக்காக நீ எல்லா பொருளையும் எடுத்து வைக்கிற பத்தியா? இந்த மனப்பான்மை தான் உன்னை என்கிட்ட திரும்பி திரும்பி கொண்டு வருது. சரி சரி, நீ எனக்கு அந்த செருப்பை எடுத்து கொடு. நான் வீட்டில் போய் நீ கொடுத்த கிஃப்டா பிரிச்சு பார்க்கறேன் என்ன?
சரி அண்ணே, தீபாவளி வருதுல, மனசார உனக்கு இதை கூட கொடுக்கலன்னா எப்படி? ஆனால் 50 ரூபா மட்டும் கொடுத்துறியன்னா 50 ரூபா நீயே வச்சுக்க, சரியா? எப்பா எப்படியோ அந்த நார செருப்பை இவன் தலையில தள்ளியாச்சு. இவன் திருப்பி வந்தாலும் வந்துருவா, கடையை எடுத்துட்டு ஓடிட வேண்டியதே. பேரண்டி செருப்புலாம் வித்துப்புட்டியா பேரண்டி? எவ்வளோ காசு பேரண்டி பார்த்தா? ஏதோ ஒரு ஆள் வந்துச்சா இல்லையா பேரண்டி? ட்ரெஸ்ஸு வேறு எடுக்க போகணும், அதுக்கேற்ற மாதிரி சம்பாதிச்சிட்டு வந்தியால? ஏ கிளவே, நான் 250 ரூபா சம்பாரிச்சிருக்கிறேன். வா, இதை வச்சு நம்ம நல்ல ட்ரெஸ்ஸாக வாங்கி போட்டுக்கோம் வா. இந்த தீபாவளி நமக்கானது, வா வா. எனக்கு இருக்கா, அதில் ஒரு ஜாக்கெட் துணி கூட வாங்க முடியாதுல. இதை இப்போ வச்சு என்னெல்லாம் ட்ரெஸ் வாங்குறது? உங்கள் ரெண்டு பேத்துக்குமே நிறைய காசு வந்துடுமேல, என்னெல்லாம் பண்ணுறது காசுக்கு? பேசாட்டு வா, நான் சொல்கிற மாதிரி செய்வோம், வா வா. குட்டிக்கரவா என்ன கிளம்ப சொன்னியா கிளவி? அவனும் ட்ரெஸ் எடுக்கணும் ட்ரெஸ் எடுக்கணும்னு ஆர்வமாக தெரிஞ்சுக்கிட்டு கிளம்பியா. சரி அவனையும் கூப்பிடு போவான். கிளவி கிளவி அங்கே பாரு, எவ்வளோ பெரிய ட்ரெஸ்ஸு கடைன்னு. அதுக்குள்ளே போனால் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக எடுக்கலாம் கிளவி. வெளியவே சூப்பராக போட்டு வச்சிருக்கிறானுங்க, உள்ளே போனால் நல்லா இருக்கும் கிளவி. வா, அங்கே போய் ஒரு மோது மோதிட்டு வருவான். பேரண்டி, நம்ம கிட்ட எவ்வளோ காசு வச்சிருக்கோம் தெரிஞ்சுதான் பேசுறியா? 250 ரூபா வச்சுக்கிட்டு உள்ளே போனான்னு வச்சுக்க, நம்மளை செருப்பு கட்டி அடிச்சு அனுப்பிச்சு விட்ருவான்ல. ஒழுங்கா ஏதாவது சின்ன கடையா பாருல, அங்கே போயிட்டு வருவான். பாட்டி அங்கேயே போனோம் பாட்டி, நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக இருக்குது, எனக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் அங்கே தான் இருக்குது. வா பாட்டி அங்கேயே போகலாம். ஐயா ஐயா, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு தான் வேணும், இது குட்டி கருவாயனுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லை குட்டி கருவாயா, உனக்கு எந்த ட்ரெஸ்ஸு பிடிக்குதோ எடுத்துக்கல, விலையெல்லாம் பார்க்காத, அண்ணே உனக்கு வாங்கி தரேன் என்ன. ஆனால் என்ன, வெறும் 100 ரூபாய்க்குள்ளே எடுத்துக்க, புரியுதா? பேரண்டி விலையெல்லாம் கூட கூட இருக்கும் போலல, பேசாட்டு வாழை வெளியே போயிடலாம். தேவையில்லாம இவங்கள்ட்ட திட்டு வாங்கிட்டு போகிறதுக்கு நம்ம அப்படியே வெளியே போயிடலாம் வாழை. கிளவியே நீ கொஞ்சம் போற, நான் விலை என்னன்னு கேட்குறேன். என்ன என்ன கொஞ்சம் கம் கியர், அது கம் கியர். ஹே மேன், தி சொக்கா என்ன விலை சொல்ல முடியுமா?
The sokka is 1500. You want to buy?
அடடா, 100 ரூபா தானே? நான் சொன்னேன்ல கிளவியே, இந்த கடையெல்லாம் தான் பெருசாக வச்சுப்பாங்க, ஆனால் டுபாக்கூர் வேலையை தான் உள்ளே இருக்கும்னு. நல்ல வேலையா போச்சு, 100 ரூபா தானே. குட்டி கருவாயே, இந்த ட்ரெஸ் உனக்கு தலை ஞாபகத்தில் வச்சுக்க, தீபாவளிக்கு நீ தான் போட்டு மினுக்க போற பார்த்துக்க. சரி சரி, 100 ரூபாய்க்கு இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுப்பா.
ஏ கருவாயா, இந்த ட்ரெஸ்ஸோட விலை 1500 ரூபாய். இதை கூட உனக்கெல்லாம் புரிஞ்சுக்க தெரியலையா? 1500 ரூபாய் வாங்குறியா என்ன சொல்லு?
அண்ணே அவ்வளோ விலை வேணானே, என்னண்ணே இவ்வளோ விலை விற்கிற? ட்ரெஸ் எல்லாம் இவ்வளோ விலைக்கு விற்றா நாங்கள் ஸ்வீட்டெல்லாம் எப்படி வாங்கி திங்கிறது சொல்லுங்க.
அப்படியா? அப்ப சரி, உன்னோட விலை என்னமோ சொல்லு, அதுக்குள்ள எடுத்து காட்டுறேன். அதுக்குள்ள வாய் பேசிக்கிட்டு இருக்காத, பெரிய இங்கிலீஷ் பேசுறானா இங்கிலீஷ்.
ரொம்பலாம் வேணானே, எனக்கு ஒரு 100 ரூபாய்க்குள்ள ட்ரெஸ் எடுத்து காட்டினேன்னா போதும். நான் வாங்கிட்டு எனக்கும் வாங்கிட்டு என் தம்பிக்கு வாங்கிட்டு ஓடியே போயிடுவான். 100 ரூபாய்க்குள்ள எடுத்து காட்டினேன்.
என்னது 100 ரூபாய்க்குள்ளையா? ஏய், கடையை விட்டு வெளியே போடா. 100 ரூபாய்க்காம்ல, 100 ரூபாய்க்கு ஒரு ஜட்டி கூட வாங்க முடியாது, போடா. மொத ஆளுகளை பாரு, காலங்காத்தால நம்ம உயிரை வாங்குறதுக்குனே வந்துட்டான். மொத கஸ்டமரே இந்த மாதிரி கஸ்டமரா? இது மூஞ்சியை பார்த்தா விளங்குமா?
பேரண்டி, நான் சொன்னேன்ல அவன் நம்மளை எச்சை காரி துப்பி போடுவான்னு. 100 ரூபாய்க்கு துணி கேட்டால் என் வேலை போடுவா? எனக்கு தெரிஞ்ச ஒரு கடை இருக்குல்ல, வாழை, அங்கே ட்ரெஸ் எல்லாம் வெறும் 50 ரூபாயில போட்டிருப்பாளுங்க. எல்லாம் போய் அங்கே வாங்கிக்கலாம் வாழை. சரி கிழவி, இதுக்கு மேலே வழி கிடையாது. நீ சொல்கிற கடைக்கே போவோம், நல்ல ட்ரெஸ்ஸாக பார்த்து எடுத்துட்டு வருவோம் வா. ஏக்கா, இங்கே பனியன்லாம் தொங்க விட்டுருக்கிறியே, இது எவ்வளவுக்கா? இங்கே என்ன வாங்கினாலும் வெறும் 50 ரூபா தான்ப்பா. ட்ரௌசர் முத கொண்டு 50 ரூபா தான். உனக்கு என்ன வேணுமோ கேளு, எடுத்து தரேன். சரி சரிப்பா, நல்ல டிசைன் டிசைனாக எடுத்துக்காட்டு. என் பிள்ளைய ரெண்டு பேத்துக்கு போட்டு பார்க்கணும்னா நல்ல டிசைன் டிசைனாக வெரைட்டியாக எடுத்து போடு. என்னது வெரைட்டியாக எடுத்து போடணுமா? இங்கே இருக்கிறதே வெறும் 5 பனியன் தான். இதுக்குள்ளே ஏதாவது ஒன்று எடுக்கிறதுனா எடுங்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணிட்டு இருங்க. 50 ரூபாய்க்கு வெரைட்டி வெரைட்டியாக வேணுமாம்ல? என்னது இந்த 5 பனியன் தான் இருக்கா? ஏமா இதுக்கு எதுக்குமா நீ ட்ரெஸ்ஸு கடையை போட்டு உக்காந்துருக்க? லூஸாக இருக்கும் போல. பேரண்டி சொல்கிறதுக்கே இல்லை, இது கூட கிடைக்காம ஒரு கட்டில் செருப்படி வாங்கிட்டு வந்தோம். இதில் ஏதாவது ஒரு பனியன் எடுத்துட்டு ஒரு டவுசர் எடுத்துட்டு வாங்கலை. தயவு செஞ்சு எதுவும் சண்டை போட்டுக்கிட்டு கிடக்காதீங்க, வாங்கலை போவோம். அண்ணா எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை அண்ணா, இதெல்லாம் பழைய துணி மாதிரி இருக்குது, பிச்சைக்காரன் போடுற மாதிரி இருக்கு. இல்லை குட்டி கருவாயோ, உனக்கு மைசூர் மகாராஜா நினப்பால, வீட்டில் எல்லாம் கிழிஞ்ச துணி தானே போட்டு திரிவீங்க, பேசாட்டு வாங்கிட்டு வாங்கல. ஐயோ கிளவி, இங்கே வாங்கவே விருப்பம் இல்லை. சரி என்ன பண்ணி தொலைக்கிறது? ஏதாவது ஒரு பனியனை எடுத்து போட்டு வாடா. ஏம்மா அந்த மேலே இருக்க ரோஸ் கலர் பனியன் இருக்கு பார்த்தியா, அதையும் இங்கிட்டுக்குள்ளே கோடு போட்டு பனியன் இருக்கு பார்த்தியா, இதையும் எடுத்துக்கிறோம்மா. டவுசர் ரெண்டு எடுத்து கொடுத்துட்டு நீயே கலரா. பேரண்டி வீட்டில் போய் எதுவும் செய்ய முடியாதுல்ல, இந்த ஹோட்டலில் ஏதாவது தீனி வாங்கிக்குள்ள சாப்பிட்டுட்டு போய் நல்லா படுத்துங்குவோம், ஏதாவது வாங்கிக்குள்ள. என் கிளவியை துணி வாங்கவே காசு இல்லாமல் மொதல் அது துணி கடையானே தெரில, அங்கே போய் ஒரு பனியன் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஞாபகத்தில் இருக்கட்டும். உனக்கு சாப்பாடு வேணுமாம்ல, சாப்பாடு போய் வீட்டில் செய்ப்போ. அண்ணா எனக்கும் ரொம்ப பசிக்குதுன்னா நீ இங்கேயே சாப்பாடு வாங்கி கொடுண்ணா, ரொம்ப பசிக்குது. ஏ கிளவி, நான் சொல்கிற மாதிரி பண்ணு, அப்போ தான் நம்ம சாப்பிட்டுட்டு பில்லு கொடுக்காம போக முடியும், புரியுதா? நான் சொல்கிற மாதிரி பண்ணிக்கேந்தா, புரியுதா கிளவி? நான் சொன்னபடி செய்யணும் சரியா?
ஏப்பா, சாப்பாடு வாங்க இடத்துல அங்க என்னப்பா குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? சாப்பிட வேண்டியதானே?
அது ஒன்றும் இல்லைண்ணே, என்ன சாப்பாடு சாப்பிடலான்னு முடிவு பண்ணிக்கிட்டு இருந்தோம். இங்கே இருக்கிறதே இந்த வெறுஞ்சோறு வெந்த கஞ்சியும் தான். சரி அதையே கொண்டு வந்து போடுங்க.
ஏப்பா, சைவ கடையில சைவ உணவு தான் இருக்கும், அசைவமா கொண்டு வந்து வைக்க முடியும்? சரி போய் உட்காருங்க, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஆகா என்ன அரிசியோ அரிசி, இந்த கிளவி கை பக்கத்தில் தின்னு தின்னு இதை திங்கவே அருமையாக இருக்கே. கிளவியை தின்னுக்கிட்டே இருக்காத, டக்குன்னு ஒரு ட்ராமாவை ஆரம்பி தின்னு முடிச்சிட்டேன்னா அப்புறம் அவன் பார்த்துக்க. ஐயையோ என் கிளவி மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. என் குட்டி கருவாயா, நான் மயக்கம் போட்டு விழுந்துருச்சுன்னு சொல்லி தின்னுக்கிட்டு உட்காந்துருக்கிறேன். எந்திரிச்சு ரியாக்ஷன் பண்ணி தொலைடா குட்டி கருவாயா.
அடடே, என்னப்பா ஆச்சு? அவங்க திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, என்ன ஆச்சுப்பா? எது வேணுமா சொல்லுங்க, தண்ணி ஏதாவது வேணுமா?
அட பாவி சண்டாளா, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நீ கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டுதான் எங்க பாட்டி இப்படி மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா.
என்னப்பா நீ சொல்ற? நான் கொடுத்த சாப்பாடுனால விழுந்துட்டாங்களா? இல்லையேப்பா, இங்க நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டு தானே இருக்கிறாங்க. யாருக்கும் ஒன்றும் ஆகலையே.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்போ உனக்கு சாதகமா பேசிக்கிட்டு இருக்கிறியா? இதை நான் சும்மாவே விட மாட்டேன். ஊர் தலைவரை இப்பயே கூப்பிட்டு பஞ்சாயத்தை நான் வைக்கிறேன். உன் கடையை தூக்குறே பாரு. எங்க பாட்டியவே ஒன்றும் இல்லாம பண்ணிட்டேடா. நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடா.
எப்பா எப்பா, ஊர் தலைவர்கிட்ட போயிடாதப்பா. அவங்க வைத்திய செலவுக்கு வேணா நானே பணம் கொடுத்துறேன். எவ்வளோ ஆகும்னு சொல்லி நானே பணம் கொடுத்துறேன். தயவு செஞ்சு எங்கேயும் போயிடாதப்பா.
அப்படியா? அப்பனா சரி, எனக்கு ஒரு 2000 ரூபா வேணும் என் பாட்டி வைத்திய செலவுக்கு. கொடுத்தேன்னா சொல்ல மாட்டேன்.
ஒரு 2000மா? சரி சரி கொடுக்குறேன். ஆனா தயவு செஞ்சு வெளியே மட்டும் போய் யார்ட்டையும் சொல்லிடாத, சரியா?
ஆ, அந்த பயம் இருக்கட்டும். சரி சரி, நான் கிளம்புறேன். என்ன இல்லை கேனி, என்னை எவ்வளோ நாள் நடிக்கிறது? பணத்தை கொடுத்து தொலைஞ்சா உனக்கு என்னல பிரச்சனை? சீக்கிரம் கொடுத்து தொலைக்க வேண்டியதானே. வா பேராண்டி போவான், இவங்கிட்ட ஓரி இடம் இல்லப்பா.
ஒரு பாவிங்களா, குடும்பமே ஃப்ராடு குடும்பமா இருக்கும் போல. எப்படி பிளான் போட்டு வாங்கிட்டு போறாங்க. ச்சே.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.